வருகிற 21ஆம் தேதி மாற்றத்தை விரும்பும் makkalin maanadu திருச்சியில் நடக்கவிருக்கிறது. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. எப்போதும் போல இம்முறையும் இந்த மாநாட்டிற்கு நிதியுதவி செய்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்த வேண்டும் என்று உங்கள் அன்பு மகன் உரிமையோடும் உறவோடும் உணர்வோடும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மாற்றத்திற்கான makkalin maanaadu, குடும்பம் குடும்பமா நாம் தமிழர் உறவுகள் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்க. ஏன் குடும்பம் குடும்பமா நாம் தமிழர் உறவுகள் வரணும்?
நாம போட்டிடுறோம். கண்ணுக்கு தெரிய வேண்டியது இலக்கு தான். இத்தனை பேர் இருக்கும்போது என் தலைவன் வந்து இந்த பையனை திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு பையனை தூக்கிட்டு போய் பாடம் நடத்தி மண்டை கழுவி ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாருன்னா அவர் எனக்கிட்ட என்ன பிடிச்சிருக்கும்னா என்னுடைய இப்போ எங்கள் அண்ணன் கமலஹாசனுக்கு பெரிய எழுச்சியாக ஒரு வாக்கு செலுத்தினவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன அரசியல் புரட்சின்னு வந்துட்டு அரசியல் விடுதலைன்னு வந்துட்டு அவங்களே அரசியல் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வெறி இருக்கணும், லட்சிய வெறி இருக்கணும். சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க, அங்கே பெட்டி வாங்கிட்டேன், இங்கே பெட்டி வாங்கிட்டேன், இந்த பெட்டி வந்துச்சு. இப்போ 8.5 விழுக்காடு இருக்குது. எவ்வளோ விலை பேசப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? சீமான் பேச்சை இன்னைக்கு நிராகரிக்கிற சமூகம். சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுறாருன்னா என்னை புறந்தள்ள முடியாது. நீ இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சி வேணாம். அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநில மக்கள் ஆளட்டும். இந்தியாவை யார் ஆளும்போது எல்லாரும் கூடி பேசி ஆளுவோம். சுழற்சி முறையில் 5-5 ஆண்டுகளுக்கு ஒரு தேசிய இனத்திற்கு முதன்மையான பொறுப்பு நாட்டின் பிரதம அமைச்சர் பொறுப்பை கொடு. எனக்கு பாதுகாப்புக்கு நிற்கிற என் தம்பி புகழ் மாற இறந்துடுறான். உடல் அடக்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போயிடக்கூடாதுன்னு தலைவர்கிட்ட இருந்து வருது. ரொம்ப இதாக இருக்குது. அப்போ அந்த எல்லாரும் நின்னாலும் என் பக்கத்தில் எங்கள் அண்ணி நிற்கிறாங்க. எங்கள் அண்ணி தமிழ் அண்ணன் மனைவி. மாவீரர் துயிலும் இல்லத்தை போய் காட்டுறான். இப்போ முக்கால்வாசி நிறைஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு இருக்குது. இப்படி எல் பாவடிவத்தில் கொஞ்சம் இடம், இந்த இடத்த இதை பாரு அப்படின்னு. ஏண்டா அப்படின்னு, இந்த இடம் நிறையிறதுக்குள்ளே ஏதாவது பண்ணு. நான் என்ன பண்ணணும்? நீ தான் பண்ணணும், ஏதாவது செய். இந்த குண்டு நெஞ்சில் தாங்கி செத்து கிடந்தாலும் அந்த உடலை ஒரு தடவை பாரு. அதுக்கு மேலே உனக்கு உறக்கம் வந்துச்சுன்னா நீ விளையிரு. எப்படி தம்பியை வெளியில் வைப்பாங்க, நீங்கள் வேணா பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்த நாள் என்னை தூக்கிக்குள்ளே வச்சுட்டாங்க.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் பேசு சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் ஒரு ஊடகவியலாளராக எங்கே பார்க்குறப்போ ஒரு உண்மையான மாற்று நாம் தமிழர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியுது. ஆனால் தமிழ்நாடு மக்கள் வந்து அரசியலில் விழிப்புணர்வு கொண்ட ஒரு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ஆனாலும் நாம் தமிழர் கட்சிக்கு உரிய அங்கீகாரத்தை உரிய நேரத்தில் தமிழ்நாடு மக்கள் கொடுக்க தவறுறாங்க. ஏன் தமிழ் மக்கள் இந்த மாதிரி சோர்வோடு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உண்மையிலே தமிழ்நாடு அரசியல் விழிப்புணர்வு கொண்ட ஒரு மாநிலம் தானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
விழிப்புணர்வு கொண்ட மக்கள் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு பெற்று வர்றாங்க. அது ஏற்கனவே புறையோடி போயிருக்கிற ஒரு கோட்பாட்டை ஏற்று, அதாவது அபிமானங்கள். இந்த சின்னத்தை பார்த்து உதயசூரியன் ரெட்டலை, நாங்கள் இப்போ பரம்பரை திமுக, பரம்பரை அதிமுக, அப்படி ஒரு அபிமானம் இந்த மக்களாக இருக்கிறாங்க.
ம்
ஒரு பேர் இருக்கிறாங்க. அது கொஞ்சம் மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்போ இதில் என்ன வருதுன்னா, இப்போ விழிப்புணர்வு இல்லாத மக்கள்னால் இவ்வளவு வாக்குகளை எளிய பிள்ளைகள் எங்களை நோக்கி எங்களுக்கு செலுத்தி எங்களை வலிமைப்படுத்தியிருக்க மாட்டாங்க.
ம்.
அதனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு முறை இப்படி தவறாக இருக்குது. அரசியல் முறை, ஆட்சி அமைப்பு முறை அப்படி இருக்குது. அதை மாற்றணும்னா ஒரே நாளில் மாற்றிட முடியாது, கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதை வந்து ஏற்கனவே இருக்கிற ஒரு மரபை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை நிறுவனம்னா அது வந்து அவர்கள் ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், அருவருப்பார்கள், ஆதரிப்பார்கள், இதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அப்போ நம்ம முன்வைக்கிற கோட்பாட்டை வைத்து அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கணும். அதுக்கு வந்து அதை முன்வைக்கிறவனுக்கு ஒரு போர் வீரனையும் விட துணிவும் வீரமும் தேவைப்படுதுன்னு ஐயா இறையன்பு எழுதுறாரு. இப்போ அதை தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதை பற்றி கவலவே படலை. இப்போ ஒரு மாற்றத்தை விரும்புகிறவன், ஒரு புதிய ஒரு பாதையை போட நினைப்பவன், காலில் முள்ளு குத்தும்னு கவலைப்படுகிறவன் காணாமல் போயிடுறான். கணுக்காலே தேய்ந்தாலும் பரவாயில்லைன்னு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறவன் தான் உலகின் சுழற்சியை மாற்றாங்கிறப்பல.
ம்.
இப்போ நாங்கள் கணுக்கால் தேய்ஞ்சாலும் இல்லை, முழங்கால் வரை தேய்ந்தாலும் எங்கள் இலக்கை நோக்கி பயணிப்போங்கிற உறுதி இருக்கிறதுனால நிச்சயமாக மாறும். இப்போ எத்தனையோ பிள்ளைகள் மாறி தானே வர்றாங்க. இப்போ இன்றைக்கி போகிறவங்க, இப்போ எங்கள் அண்ணன் கமலஹாசனுக்கு பெரிய எழுச்சியாக ஒரு வாக்கு செலுத்தினவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க என்ன, எங்கள் அண்ணன் நாங்கள் ஒரே மண்ணிலேருந்து வந்தவங்க. எங்கள் அண்ணன் வந்து இப்போ அவரை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா 5 வயசில் நடிக்க வந்தார். எல்லாரும் உங்களுக்கு தெரியும், அவரை தாண்டிய ஒரு கலைஞனும் கிடையாது. இப்போ அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன ஆயிடுச்சு?
திமுகவோட இருக்காரு.
ஆமாம். அப்போ அவருக்கு என்னென்னா, அந்த இடத்தில் அந்த தோல்வியை தாங்கி அந்த இடத்தில் உறுதியாக நிற்க முடியலை. ஒரு அமைப்பை நடத்துறதுங்கிறது அவ்வளோ சாதாரணம் இல்லை. இப்போ நான்னா வந்து எனக்குள்ள வந்து நான் சொல்லலை, என் உடல் வலிமையில் நான் இயங்கவே முடியாது. என் உள்ள வலிமையிலே, என் உறுதியிலே, என் இலக்கு வெறியிலேயும் தான் நான் இயங்குறேன். ஏன்னா ஒரு மனித ஆற்றல் இவ்வளோ உழைக்க முடியாது. 6 மணி நேரம் ஒரே இதில் ஒரு 6 கூட்டத்தில் 1 மணி நேரம் 1 மணி நேரம் அப்படி பேசிட்டு 30 நாள் அப்படி பேச முடியாது. ஒரு நாள் பேசலாம், அதெல்லாம் வந்து உடல் ஆற்றலை செய்ய முடியாது.
ம்.
3 மணி நேரம் பேசும்போது ஒரு வட்டு தண்ணி கூட குடிக்காமல், அது அந்த கவனம் அந்த இது இல்லாமல் அப்படி பேச முடியாது. அப்போ அது வந்து இனம் தெரியாத ஒரு ஆவேசம் உள்ளே இருந்து இயக்கணும். அதுக்கு வந்து ஒரு வெறி இருக்கணும், லட்சிய வெறி இருக்கணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது வந்து இருக்கிறவன் தான் இங்கே போக இது பண்ண முடியும். சும்மா பயந்துக்கிட்டு போனோம்னா இது பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து 5வது முறையும் தனித்து போட்டிடுது. 4 பெரிய தேர்தலில் தோற்றுக்கு, இடைத்தேர்தலெல்லாம் தோற்றுக்கு, உள்ளாட்சி தேர்தலில் மட்டும்தான் 6 இடங்களில் வென்றிருக்கு இந்த மாமன்றத்திற்கு. மற்றபடி இந்த கட்சி பெரிய வெற்றியை தொடலை, அதான் தேர்தல் வெற்றியை தொடலை. அப்படி இருந்தும் இது நிற்கிதுன்னா கொண்ட கொள்கையில் இருக்கிற உறுதியான பிடிப்பும் நிலைப்பாடும் தான், உறுதித்தன்மையும் தான். இத்தனை பேர் இருக்கும்போது என் தலைவன் வந்து இந்த பையனை திரைப்படம் எடுத்துக்கிட்டு இருந்த ஒரு பையனை தூக்கிட்டு போய் பாடம் நடத்தி மண்டையை கழுவி ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாருன்னா, அவர் எனக்கிட்ட என்ன பிடிச்சிருக்கும்னா என்னுடைய பிடிவாதத்தை தான் அவர் இப்போ கணிச்சிருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இப்போ 8.5 விழுக்காடு இருக்குது. எவ்வளோ விலை பேசப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ பேர் பேசியிருப்பாங்க?
அப்போ நான் வந்து அந்த பணத்தையோ அந்த இதையோ நான் இது அந்த அவங்களுக்கு கொடுக்குற அந்த இந்த சீட்டு நோட்டுகள் இந்த பதவி இதுகளை பற்றி நான் பற்றற்று இல்லை, இதுலேருந்து நம்ம முன்னோர்கள் செய்த பிழையை நம்ம செஞ்சிடக்கூடாது அப்படின்னு நிற்கிற அந்த உறுதித்தன்மையில் தான் இது ஏறுது. அது என் மக்கள் கவனிப்பான். ஏன் இது மாறுதல் வரலைன்னா, வந்த என் முன்னோர்களெல்லாம் இந்த மாதிரி பேசிட்டு அரசியல் புரட்சின்னு வந்துட்டு அரசியல் விடுதலைன்னு வந்துட்டு அப்புறம் சில காலங்களில் அரசியல் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது மாதிரி நம்ம வந்துருவோமோன்னு நினைப்பாங்க, இந்த பயலும் வந்துட்டு போயிடுவானோன்னு. அப்போ கொஞ்சம் காலம் அவங்க எடுப்பாங்க, இவன் இல்லை இல்லை இந்த பைய இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியும், ஆமாம் இவனுக்கு பேசியிருப்பாங்கல்ல, ஆனாலும் இந்த பிள்ளை போகலையே, இந்த பிள்ளையெல்லாம் படித்த படித்த பிள்ளையெல்லாம் பாவம், இந்த பிள்ளையெல்லாம் வந்து நிற்கிதே, வெளியே தான் ஒரு தடவை போடுமே, வாய்ப்பு தான் கொடுப்போமேன்னு அப்போ தான் மாறும். ஏன்னா ஏற்கனவே நிறைய ஏமாற்றுகளை சந்தித்த மக்கள். இப்போ நாங்கள் வந்து ஏமாற்றங்கள், ஐயா இறையன் பண்ண சொல்கிறார், ஏமாற்றங்களை சந்திக்கும் போது தான் எழுச்சி வரும்ன்றல. அந்த எழுச்சியில் தான் பேரருவியாக போகணுங்கிறார். அதுதான் பெரும் அருவியாக பெருக்கெடுக்குங்கிறார் ஆற்றல். இப்போ நாங்கள் பல ஆழமாக ஏமாற்றப்பட்ட இனத்தின் மக்கள் தான் இப்போ பேரெழுச்சியாக அழுகிறோம் பாருங்க. எந்த என்ன சொல்கிறது தாழ்ச்சியும் இல்லாமல் சமரசம் இல்லாமல் போகிறது காரணம் தான். அதனால ஒரு ஓட்டப்பந்தய வீரன் ஓடும்போது பக்கத்தில் அந்த ஓடி வர்றவன் எங்கன வர்றான்னு திரும்பினானா தோற்றுவான்.
ம்.
அப்போ என் இலக்கு மட்டும்தான் எனக்கு தெரியணும். நான் சொல்லுவது என் பிள்ளைகளுக்கு கண்ணுக்கு தெரிய வேண்டியது இலக்கு தான். இடையில் எந்த தடை வந்தாலும் அந்த விளக்கு தெரிய வேண்டியது இலக்கு. எத்தனை தடை வந்தாலும் அந்த விளக்கு போயிட்டே அவ்வளோதான், திரும்பி பாத்திராதேங்கிறதான். அதில் இந்த அவர் போட்டிடுறார் இவர் போட்டிடுறாரு, என் பிள்ளைகளுக்கு சொல்கிறது நாம் போட்டிடுறோம். திமுக தோக்கணும், அதிமுக தோக்கணும், காங்கிரஸ் தோக்கணும், பிஜேபி, நாம் வெல்லணும். அதுதான் நம்ம நோக்கம். புரியுதா?
புரியுது.
எங்கள் கோட்பாடு அதுதான். நான் களத்துக்கு வந்திருக்குது எதுக்கு? இவர்களை தோற்கடிக்கல்ல, நாங்கள் வெல்வதற்கு. திராவிடம் ஒழிகண்ணா நான் வளர்ந்தா அது ஒழியுது. இதே எங்கள் தாத்தா தெய்வத்திரும டேய் நல்லது வாழ்கன்னு சொல்கிறான். நல்லது வாழ்ந்துருச்சுன்னா கெட்டது ஒளிஞ்சிரும்ல. நீ உன் திறனப்புறம் கெட்டது ஒளிய ஒளியன்னே சொல்லிக்கிட்டு இருந்தே நீ ஒளிஞ்சு போவ. புரியுது உனக்கு?
ம்.
நீ வெல்கடா, நீ வாழ்கடா, அதை நோக்கி சிந்திச்சு போடா. நீ வளர வளர அவன் விழுந்துட்டு போகிறான். தமிழ் தேசியம் வளர்ந்தா யார் வீழ்வான்றீங்க? அதுவா திராவிடம் விழுந்துடும், அவ்வளோதானே. இப்போ நான் வளர வளர இந்த வாக்கில் யாரோடது? இப்போ நான் வரல யாரோடதா இருந்திருக்கும்?
திராவிடத்தோடு தான் இருக்கும்.
அப்புறம் அதனால அதை போய் பேசிட்டுக்க வேண்டியதில்லை.
புரியுது. பிஜேபி பி டீம் என்ற ஒரு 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 நரேஷன் உங்கள் மேலே இருந்தது. இப்போது திமுக பி டீம் என்று சொல்கிறாங்க. நீங்கள் என்னதான் திராவிடத்தை எதிர்த்தாலும் கருணாநிதியோட சிலையை உடைப்பேன்னு சொன்னாலும் அந்த BJP B team DMK B டீம்னு இன்னைக்கு மாறி இருக்கு. எப்படி பார்க்குறீங்க அதை?
அது சும்மா சொல்கிற பேசுகிறது தானே, சும்மா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அங்கே பெட்டி வாங்கிட்டேன், இங்கே பெட்டி வாங்கிட்டேன், இந்த பெட்டி அந்த டீம். இது ஒரு வேடிக்கை கூட்டம் ஒன்று இருக்குது, சும்மா பேசிட்டு இருக்கும். கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள முடியாதவன் ஏதோ இது ஒரு ஆள் அவர் ஆள் அங்கே பேசுவான். இது ஒரு பதர்கள். இது ஒரு நல்ல இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது.
புரியுது. திமுக ஆட்சியில் நடத்தப்பட்ட மரணங்கள் இருக்குது. நீட் மரணங்களாக இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இப்படி லைனாக நம்ம மரணங்களை அடுக்கிட்டே போகலாம். எந்த மரணம் உங்களை ரொம்ப பாதிக்கப்பட்டது?
என்னது
அதாவது அஜித்குமாரோட மரணங்களாக இருக்கட்டும், ஆணவ படுகொலைக்கு நடந்ததாக இருக்கட்டும்.
மரணம் வந்து இந்த மரணம் அந்த மரணம்லாம் இல்லை, எந்த மரணமும் பாதிக்கும், யார் மரணமும் பாதிக்கும்.
ம்.
அப்படிதான் எல்லா மரணமும் பாதிக்கும். அதில் அந்த மரணம் ரொம்ப பாதிச்சது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லா மரணமும் பாதிக்கும்.
புரியுது. தமிழ் ஈழம் நீங்கள் ரொம்ப அதிகமாக நேசித்த ஒரு நாடு. அந்த நாடு இப்போ எப்படி இருக்குது? செம்மொழி அந்த மனித புதை குழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து தமிழீழத்திற்கான ஒரு திறவுகோலாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை இல்லை, இப்போ எங்கள்கிட்ட நாடு எங்கள் நாடு எங்ககிட்ட இல்லை.
ம்.
நாங்கள் அந்த குடிகளாக எல்லா உரிமையும் பெற்று வாழ வாய்ப்பு இல்லாதனால தான் எங்களுக்கு விடுதலை கேட்டு போராட தொடங்கினோம். இப்போ மறுபடியும் அவன்கிட்ட அதிகாரம் இருக்குது. எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்த எங்கள் இராணுவமும் இப்போ எங்ககிட்ட இல்லை.
ம்.
அதனால் நாங்கள் இன்னும் அதே நிலையில், அதை விட மோசமான நிலைமையில் இருக்கிறோம்னு தான் நாங்கள் சொல்லணும். அதான். ஆனால் இப்போ அதை எடுத்து பன்னாட்டு சமூகத்துக்கு சொல்லி எங்களுக்காக பேச வேண்டிய காலத்திலே அது பேசலை, இப்போ பேசாது. அதை பேச வைக்கிறதுக்கு எங்கள்கிட்ட எதுவும் இல்லை. எங்களுக்கு குறைஞ்சபட்சம் எங்கள் இனத்துக்கென்று ஒரு அதிகாரம் தேவைப்படுது. அந்த அதிகாரத்தை நோக்கி தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி வரும்போது இந்த செம்மணி படுகொலை, என் இனப்படுகொலை, அதெல்லாம் அது போர்க்குற்றம் தான் சொல்லுவான். நாங்கள் அந்த போரே குற்றம், அதெல்லாம் எடுத்து ஆவணங்களோடு நிரூபித்து, ஏன்னா எனக்காக பேச யாரும் இல்லை, அப்போ நான் தான் பேசணும். அதை எங்கள் தலைவரே சொல்லிட்டு போயிட்டார். நமக்காக ஆதரவு குரல் எழுப்பவோ ஆதரவு கை நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசியனத்தின் மக்கள்னு நம்மளை சொல்லிட்டார். அப்போ நமக்கு வழியே கிடையாது, நாமளே தான் போராடி ஆகணும். அப்போ அதனால அந்த அந்த குரல் எங்கள் குரலாக தான் இருக்கும். என் விடுதலை எங்களுக்கு கற்பித்தது எங்கள் தலைவர். என் விடுதலை உன் கையில் இல்லை, என் விடுதலை என் கையில். புரியுதா? அதனால தான் அம்மையார் இந்திரா காந்தி வந்து எல்லாரும் இராணுவத்தை பங்களாதேஷுக்கு அனுப்பி நீங்கள் பிரித்த மாதிரி, பாகிஸ்தானுக்கு பிரித்த மாதிரி எங்களுக்கு இராணுவத்தை அனுப்புங்க, நீங்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுங்க, நாங்கள் போராடி விடுதலை பெற்றுக்கிறோம்னு சொன்ன ஒரே ஆள் எங்கால் தான்.
புரியுது.
நான் கூண்டுக்குள்ளே இருந்து கூவுற சேவலாக இருக்கேன், அதனால் வெளியில் கேட்கல. இப்போ நான் கூரை மேலே ஏறி நின்று கூவணும். அந்த கூரை மேலே ஏறிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏறிட்டு இப்போ பேசுகிறத அங்கே பேசுவேன். அப்போ நான் என் பேச்சை வந்து சீமான் பேச்சை இன்றைக்கி நிராகரிக்கிற சமூகம், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறாருன்னா என்னை புறந்தள்ள முடியாது. நீ
மாற்றத்திற்கான makkalin maanadu, குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் உறவுகள் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்க. ஏன் குடும்பம் குடும்பமாக நாம் தமிழர் உறவுகள் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. தமிழை நேசிக்கிற எல்லாரும் வாங்கணும்னு சொல்கிறீங்க. ஏன் குடும்பம் குடும்பமாக வரணும்?
இல்லை இல்லை, ஒரு வறுமையில் இருக்கிற ஒரு வீட்டை வந்து ஒரு மகன், வீட்டில் குடும்பத்தில் இருக்கிற ஒருவன் உழைத்து அந்த வறுமையை போக்க முடியாது. ஒருவன் பாடுபட்டு வறுமையை போக்க முடியாது. அடிமையில் இருக்கிற ஒரு இனத்தை ஒரு மகன் போராடி அந்த விடுதலையை பெற்றெடுக்க முடியாது.
ம்.
இப்போ ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. குடும்பத்தில் ஒவ்வொருவனும் உழைக்கணும், நாட்டு விடுதலைக்கு ஒவ்வொருவனும் உழைக்கணும்.
ம்.
அது மாதிரி அடிமை தேசிய இனத்தின் உரிமைக்கு ஒரு பிரதிநிதி பத்தாது. இப்போ குடும்பம் குடும்பமாக கூடணும். எங்களுடைய கோட்பாடு, நாம் தமிழர் ஒரு கட்சி இல்லை, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் அடையாளம். அது கட்சியின் பேர் இல்லை, நாம் தமிழர் என்று சொல்வது எங்கள் அடையாளம். ரெண்டாவது, இது ஒரு அரசியல் பெரும் குடும்பம். இருந்தாலும் அப்பா, சின்னம்மா, தம்பி, அக்கான்னு கூப்பிட்டுக்கிறது. நாங்கள் அந்த உறவாக பின்னி உறவு பிணைப்போடு மேலே ஏறுறது காரணம் அதான். அப்போ அந்த அடிப்படையில் குடும்பம் குடும்பமாக கூடணும். அப்புறம் கூடுனாதான் நம்ம வந்து இந்த தமிழ் இனம் வந்து முற்றுமுழுதாக அழித்து அழித்து ஒழிக்கப்பட்டுல, இறந்துடல, இன்னும் மான உணர்வு இன உணர்வு கொண்டு அது இருக்கு, உயிர்ப்போடதான் இருக்குன்னு ஒரு காட்டணும்.
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு தமிழர்கள் அப்படின்னு இல்லை. இன்னும் அவன் உணர்வு எழுச்சியோடு இருக்கான், அவன் தன்மான உணர்ச்சியோடு இருக்கான், அது இனமான உணர்வோடு இருக்கான், அப்போ இன உரிமைன்னு இருக்கான், இன விடுதலை கனவோடு இருக்கிறாங்கிறத காட்டணும். அதுக்கு தான் நீங்கள் எல்லாரும் வாங்கங்கிறோம். உங்களுக்கு அது மாறுதலுங்கிறது எங்கிருந்து வரும்? என்னிலிருந்து வரணும், உங்களிலிருந்து வரணும், அப்போ நம்மிலிருந்து வரணும். வாங்க நம்மிலிருந்து தொடங்குவோம்னு தான் கூப்பிடுறோம். அதனால தான் அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இந்த நிலத்தில் இதுவரை இருந்த அரசியல் உங்களுக்கு ஏற்புடையதென்றால் நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு புரியாது, அது தேவைப்படாது. இல்லை இது எதுவுமே சரியில்லை, ஏதாவது ஒன்று நடக்கணும் நல்லதுன்னா மாறணும்னா நீங்கள் வாங்க, நாங்கள் சொல்கிறத பாருங்கள், முன்வைக்கிற கோட்பாட்டை கேளுங்க, சரியாக இருக்குது, இதுதான் நல்லது சிந்தனை, மாற்று சிந்தனை, மாற்றத்திற்கான அரசியலாக இருக்குதுன்னா எங்களை வலிமைப்படுத்துங்க, எங்கள் கூட வாங்க, எங்களோட ஆதரவாக நில்லுங்கன்னு தான் சொல்கிறோம். அதுக்கு தான் இந்த மாநாடு.
புரியுதுங்க. ஆனால் நீங்கள் வித்தியாச வித்தியாசமான மாநாடுகளை முன்னெடுத்தீங்க. இது வரைக்கும் உலகத்தில் யாருமே செய்யாத மாநாடுகளை முன்னெடுத்தீங்க. ஆனால் அந்த மாநாடுகளில் கொஞ்சம் கூட்டம் தான் வந்தது அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு போக்குமே இல்லை. வெற்றிகரமாக அந்த மாநாடை முன்னெடுத்தீங்க. எப்படி அந்த வித்தியாச வித்தியாசமான மாநாடை முன்னெடுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்தது?
இல்லை, எங்கள் கட்சியில் இருக்கிற பிள்ளைகளே கூடுனாலே பல லட்சக்கணக்கில் நாங்கள் கூடுவோம்.
ம்.
கூட முடியாததுக்கு உணர்வு இருந்தாலும் வர முடியாது, அன்றாட வேலைக்கு போகணும், அவங்களுக்கு பல பிரச்சனை இருக்குது.
ம்.
ரெண்டாவது வாகனங்கள் எடுத்து வந்து ஒரு இடத்த சேர்றதுக்கு போகிறதுக்கு பொருளாதார நெருக்கடிகள், உணர்வில் அங்கேருந்து வாழ்த்திக்கிட்டு பேசிகிட்டு இருப்பானே ஒழிய வர முடியாது. முன்னாடி இருக்கிறது மட்டும்தான் என் கூட்டம்னு நீங்கள் நினைக்கிறது தப்பு.
ம்.
அதனால இப்போ இந்த மாநாடு பெரிய எழுச்சியாக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து தான் மக்கள், மலை, காடு, ஆறு, அருவி, ஏரி, குளம், அதெல்லாம் சேர்ந்து தான் ஆடு மாடு புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாம் சேர்ந்து தான் மனிதன்.
ஓகே. ம்.
அதனால அது தேர்தல் நேரத்தில் இந்த ஒரு எங்களை நாங்களே உசுப்பிக்கொள்ள இந்த மாநாட்டை கூட்டும்.
புரியுது. குறிப்பாக தண்ணீர் மாநாடுக்கு முன்னாடி அதனுடைய ஆவணங்களை தயார் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட 17 மணி நேரம் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை நாங்கள் கேட்டோம். எங்கே பார்த்தாலும் சீமான் அவர்கள் ரொம்ப எனர்ஜியாகவே இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அந்த எனர்ஜி எங்கேருந்து வருது அப்படின்னு கேள்வி.
வெறிதான், வெறிதான். இல்லை இல்லை, தொகுக்க சொல்லும்போது சில சில இது எதுக்கப்புறம் எது வரணும்னு பிள்ளைகளுக்கு தெரியல.
ம்.
நம்ம என்ன தான் சொன்னாலும் எப்படி வரணும்னு ஒரு தடவை செஞ்சு காட்ட வேண்டியது இருக்குது.
புரியுது.
திறமையான பிள்ளைகள் இங்கே எல்லாருமே என்னை பார்த்து எனக்கு பின்னாடி வந்து சின்ன பிள்ளைகள். இப்போ நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது ஆலோசனை, அதெல்லாம் ஆளுவே கிடையாது.
ம்.
நாங்களே தான் பேசுவோம், நாங்களே தான் முடிவெடுப்போம். அப்போ நம்ம சொல்லும்போது அது அவங்களுக்கு சொல்கிறத புரிந்தாலும் எப்படி செய்யணும்னு தெரியும்போது ஒரு தடவை சொல்லி காட்டணும். அதனால தான் அவ்வளோ நேரம் எடுத்து நம்ம நானே உட்காந்து பண்ணது. அது அப்படி இருந்து சில இதுகள் சரியாக பிள்ளைய கொண்டு வராதனால இது இப்படி இப்படி கொண்டு வரணும் அப்படின்னு வரைப்படுத்தினேன். இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு உணவு இதுலேயோ இல்லை உடற்பயிற்சி அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டாலும் நாங்கள் வந்து ஒரு கோட்பாட்டை பின்பற்றுவோம். அளவான உணவு, முறையான பயிற்சி.
ம்.
இந்த அளவான உணவில் நம்ம எடுத்துக்கிற முடியும். முறையான பயிற்சி கொஞ்சம் நேரம் இருக்கணும், அது கொஞ்சம் குறைவு. அப்புறம் இந்த உறக்கம்ங்கிறதுல அது அது சரி வரலை. ஏன்னா எல்லா மருத்துவரும் சொல்கிறது கொஞ்சம் குறிப்பிட்ட நேரம் ஓய்வு எடுக்கணுங்கிறது. வரலாறுங்களும் நமக்கு சொல்கிறது சாதித்தவர்கள் குறைந்த நேரம் உறங்கின வந்தாங்கிறது.
ம்.
அப்போ எல்லாருமே நம்ம உடல் உனக்கு சோர்வு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லும், நீ போய் அந்த நேரம் ஓய்வு எடுத்துக்க, அதுக்காக அதை பற்றி வருத்தப்படாது. என்ன அப்படித்தான் சோர்ந்தா போய் படுத்துக்குவேன், இல்லைன்னா இல்லை. அது உற்சாகங்கிறது அதில் உணர்வுங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் திரும்ப திரும்ப. வெறி தான் வெறி. அது வந்து உடல் ஆற்றலில் இயங்குறதில்ல, எப்படி அந்த இலக்கை தொடணுங்கிற வெறி. ஏன்னா இது என்னுடைய இல்லை, 500 ஆண்டுகளாக 600 ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்தது. கண்ணு முன்னாடி எத்தனை மாவீரர்கள். என் தங்கை ஒரு நாள் எடுக்கிறா, எடுத்து ராத்திரியில் அழுகிறா. இந்த இப்படி இல்லைன்னா விமர்சிக்கிறது, இந்த மாதிரி வர்றது போகிறது, இந்த நெருக்கடிகளாக இப்படி வருதில்லை இந்த அரசியலில்.
ம்.
அப்போ நீ வந்து சுதந்திராத, நீ எதுக்கு? நான் சொல்ல மாட்டேன். அவள் சொல்கிறா, அவள் இப்போ இயக்கத்தில் இருந்ததுனால அண்ணா நீ வந்து சுதந்திராத. அவள் ராத்திரிக்கு எடுக்கிறா, அவளுக்கு பகல் எனக்கு இரவில்.
ம்.
அப்போ என்னப்பா சொல்லு, நீ சுதந்திராதன்னா நீ வந்து போய்கிட்டே இருவன் பாதையில், உனக்குன்னு எத்தனை இறைவன் தெய்வங்கள் நமக்கு நம்மளை உன்னை காக்காதா, நம்மளை இது பண்ணாதா? அப்போ வந்து நீ பார்க்காத மாவீரர்கள் இருக்குது, உன்னைய பார்த்த மாவீரர்கள், நீ பார்த்து செத்த மாவீரர், உயிர் கொடுத்த மாவீரர் எத்தனை இருக்கு. அவனுடைய உயிரெல்லாம் மூச்சு காற்றெல்லாம் ஆன்மாலாம் உன்னை வழி நடத்தாமல் வலிமைப்படுத்தாமல் விட்டு போயிடும், உன்னை கைவிட்டுருமான்னு பேசுகிறா. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ அதெல்லாம் வந்து ஒரு வெறி ஏற்றும்ல. இப்போ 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 என் தம்பி எனக்கு பாதுகாப்புக்கு நிற்கிற என் தம்பி புகழ் மாற இறந்துடுறான், எங்கள் அண்ணன் தவம் இறந்துடுறாங்க.
ம்.
அந்த இறப்புக்கு என்னை அந்த உடல் அடக்கத்துக்கு என்னை அழைச்சிட்டு போயிடக்கூடாதுன்னு தலைவர்கிட்டருந்து வருது. தம்பியை இங்கே கொண்டு போயிடாதீங்க, அது முடியாதுன்னு. இது எனக்கு பிடிவாதமாக இருக்குது. ஏன்னா நான் என்னை படுக்க வச்சுட்டு தான் போகிறாங்க ரெண்டு பேரும்.
ம்.
அப்போ அது அந்த இடத்துல நான் என் தம்பி சேராட்ட அழுகிறேன். அப்போ கடைசியாக யாருக்கும் தெரியாமல் எங்கள் அண்ணன் நடேசன் சொல்லி எப்படியாவது நான் வந்துடுறேன்னு. இப்போ எங்கள் அண்ணன் பொட்டண்ணன் வந்து சரி பார்க்கலாம்னா அப்போ ஒரு ஓரத்தில் அது தெரியாத மாதிரி ஒரு உடை போட்டு நிற்கிறேன். இப்போ நிற்கும்போது அப்போ ரொம்ப இதாக இருக்குது. அப்போ அந்த எல்லோரும் நின்று அழுகு. என் பக்கத்தில் எங்கள் அண்ணி நிற்கிறாங்க, எங்கள் அண்ணி தமிழ் அண்ணன் மனைவி எல்லோரும் நிற்கிறாங்க. எல்லாம் எங்கள் பிள்ளைகள்லாம் அழுகும்போது அந்த உடலை விதைக்கப்படுறதுக்கு முன்னாடி அந்த தாயக கனவுடன் அந்த பாட்டு ஓடும்.
ம்.
அதை கேட்டு அந்த இடத்துல உங்களுக்கு கண்ணீர் வராமல் வெடித்து அதில் அழாத மனிதன் எவனும் இருக்க முடியாது.
ம்.
அப்போ அந்த இடத்துல நான் ரொம்ப கலங்கி அழுதேன். அப்புறம் என் தம்பி பாட்டே இருக்கான் சேரா. அப்புறம் வந்து விட்டேன். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து வண்டியில் பயணம் போய்கிட்டு இருக்கும்போது அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை போய் காட்டுறான். இப்போ முக்கால்வாசி நிறைஞ்சிருச்சு.
கொஞ்சோண்டு இருக்குது, இப்படி எல் வடி பா வடிவத்தில் கொஞ்சம் இடம், இந்த இடத்த இதை பாரு அப்படின்னு. ஏன்டா அதை என்னடா பார்க்க சொல்கிற அப்படின்னு. நான் அவன் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக செல்லம்மா ரொம்ப நாள் உறவு இருக்குனால ஏன்டா அப்படின்னேன். பாரு அப்படின்னு பார்த்தேன். இந்த இடம் நிறையிறதுக்குள்ளே ஏதாவது பண்ணு. நான் என்ன பண்ணணும்? நீ தான் பண்ணணும், ஏதாவது செய். எல்லாம் நிறைஞ்சிருச்சு, இதுதான் இருக்குது, இது நிறையிறதுக்குள்ளே ஏதாவது செய்யுன்னு சொல்கிறான். இப்போ நான் நீ ஏன் கவலைப்படுற, அண்ணன் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லுவான். அன்னைக்கு நமக்கு ஒன்றும் இல்லை, 17 18 வருஷம் ஆக போகுது, இப்போ ஒன்றும் இல்லை.
ம்
சரி நான் பார்த்து அப்படின்னு வரல, ஒன்றும் இல்லை, அப்படியே வரேன். வண்டியில் ஏற்றிக்கிட்டு நீ கூட்டிகிட்டு வரான். அதுக்கு முத நாள் தான் அழுதுருக்கோம். அங்கே ரெண்டு பேர் உடலாக விதைச்சிருக்கோம். அது ஒரு துயிலும் இல்லை, அது ஒரு துயிலும் இல்லை. வண்டியில் ஏற்றிக்கிட்டே என்னை ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கான். போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நாள் நானும் உனக்கு செத்துட்டேன்னு ஒரு செய்தி வரும், அன்னைக்கு அழுத மாதிரி எனக்காகவும் ஒரு தடவை அழுது விட்டுரு அப்படின்னு சொல்கிறான்.
ம்
இதெல்லாம் இருக்குது பாருங்க எனக்கு. இதெல்லாம் என்ன பண்ணணும்னா உசிப்பிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சோறு வந்தால் நானே என் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன் பாரு, ரொம்ப உனக்கு இருந்தால் தலைவரை பாரு, தலைவர் பேரை சொல்லு, மொழிக்காக செத்தவன் இனத்துக்காக செத்தவனை நினைவில் வச்சுக்க. அதுவும் முடியலையா தம்பி 5 இந்த குண்டு நெஞ்சில் தாங்கி செத்து கிடந்தாலும் அந்த உடலை ஒரு தடவை பாரு, அதுக்கு மேலே உனக்கு உறக்கம் வந்துச்சுன்னா நீ விளையிரு, நீ வெளியேறிடு, உனக்கு நீ வந்து கஷ்டம். வெறி வந்துச்சுன்னா என்னோட வந்துரு, புரியுதா? அப்போ சொல்கிற நான் எவ்வளோ வெறியில் இருப்பேன், புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த வெறி தானே இயக்குதே ஒழிய இந்த உடல் வலிமை அதெல்லாம் இது பண்ணுறாரு பயிற்சி அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஒரு சரியாக வச்சுக்கிறதுக்கு தான், உடம்பு இதாக வச்சுக்கணும்னு.
புரியுது. காங்கிரஸ் கட்சியை நீங்கள் வந்து ரொம்ப விமர்சிச்சுட்டு வரீங்க. அதுவும் இல்லாமல் பீகார் எலெக்ஷனில் இப்போ தோத்துட்டாங்க காங்கிரஸ். அதே போல் மகாராஷ்டிரா அந்த உள்ளாட்சி தேர்தல்களையும் காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்சிருந்தது. காங்கிரஸ் தோல்வி எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருந்தோம். ஏன் காங்கிரஸ் மீது இவ்வளவு கோவம்? காங்கிரஸை மன்னிக்கவே மாட்டீங்களா?
இல்லை இல்லை, காங்கிரஸ் எதுக்குமே, அதாவது காங்கிரஸ் மன்னிக்கிறதுக்குன்னா அது என்ன, அவன் காங்கிரஸுங்கிறத என் இனத்தின் வரலாற்று பகைவனாக பார்ப்பேன்.
ம்
நாங்கள் முதல்ல இந்திய கட்சிகளே எங்களுக்கு வேணாங்கிறது தான். இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சி வேணாம். அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநில மக்கள் ஆளட்டும். இந்தியாவை யார் ஆளும்போது எல்லோரும் கூடி பேசி ஆளுவோம். சுழற்சி முறையில் 5-5 ஆண்டுகளுக்கு ஒரு தேசிய இனத்திற்கு முதன்மையான பொறுப்பு, நாட்டின் பிரதம அமைச்சர் பொறுப்பை கொடு, அவ்வளோதான். அவன் ஒரு பாராளுமன்றம் வச்சுருக்கான், 5 பாராளுமன்றம் 50 வச்சுருக்கான், அவனுக்கு ஒரு தடவை கொடு. அப்போ தான் இது ஏன் நாடுன்னு பற்று வரும். அதான் எங்கள் நிலைப்பாடு. அதனால் இதில் இந்திய கட்சிகள் எங்களுக்கு வேணாம், திராவிட கட்சிகளும் வேணாம்.
ம்
அது புதுச்சேரிக்கு மாகே ஏன்னா வேணாம், மாநில உரிமை வேணுங்கிற மாதிரி. அதனால் மன்னிக்கிறதுன்னு எப்படி இருக்குது? ஒரு இனத்தின் மரணத்தை வந்து எப்படி சகித்துக்கிறது? ஒரே ஒரு மரணத்திற்கு என் இனத்தின் மரணத்தை சமமாக்கி நிறுத்துவதை எப்படி இருக்கிறது? தவறு செஞ்சது வரலாற்றில் எல்லா தவறையும் செஞ்சது காங்கிரஸ் கட்சி. அப்புறம் அந்த வரலாறு அதை என்னோட வாதிடவோ பேசவோ இங்கே இருக்கிற யாரும் தயாராக இல்லை. எனக்கு இவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்க எதிராக இயங்கிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்கன்னு எனக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. ஏன்னா உயிர் சாட்சியாக ரத்த சான்றாக நானே இருக்கேன். என் இனத்தின் விடுதலைக்கு, என் தலைமைக்கு, என் இயக்கத்திற்கு எதது யார் யார் செய்தாக துரோகம்ங்கிறது எனக்கு யாரும் சொல்லித் தெரியும். நான் நாகரிகங்கிறதை நான் அடக்கி கொண்டு நான் என் வேலையை செஞ்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு யாரும் சொல்ல தர வேண்டியது இல்லையே.
நான் ஒன்றும் இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் புத்தகத்துக்கு படிக்க போகிற பிள்ளை இல்லை, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் ஆய்வு மாணவன். என்னை போய் நான் வந்து இனிமேல் யார் எனக்கு புதுசாக இப்படி நடந்துருச்சு அப்படின்னு அதெல்லாம் எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நான் அறிவேன், அனைத்தும் அறிவேன். அதனால் இதில் எதுக்கு அவங்கள போய்
புரியுது. பீகார் தேர்தலில் வந்து வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி 2026 தேர்தலை சந்திக்க போகிறீங்க. உங்களுடைய ஆட்சி வரைவில் இந்த மாதிரி பெரும்பான்மையானவருக்கு வீட்டுக்கு அரசு வேலை அந்த மாதிரியான ஏதாவது அறிக்கைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
அதெல்லாம் இல்லை. படித்தவர் படிக்காதவர் எல்லாருக்கும் அரசாங்க வேலை கொடுப்போம். இனி வேலை இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது அடுத்து உருவாக்கிடுவோம். இனி படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்கள் வேலை. அது நாங்கள் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கி அவரவர் வாழ்விடங்களில் அவர்களுக்கு பணி, அரசு பணி அது கொடுத்துருவோம். கல்வி மருத்துவத்தை நல்லா தரமாக கொடுத்துட்டா பெரிய தொகை அவங்களுக்கு ஊதியம் தேவைப்படாது. அதெல்லாம் செஞ்சிருவோம்.
புரியுது. தமிழின தலைவர் என்றாலே 2009க்கு முன்பு கருணாநிதியை தான் சொல்லுவோம். ஆனால் நீங்கள் வந்ததுக்கப்புறமா தமிழின தலைவர் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உத்வேகத்தோடு முன்னிறுத்துனீங்க. இப்போது மலேசியாவில் விஜயோட கூட்டத்துக்கு பிறகு தமிழீழ தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த ஊடகவியலாளர் இருக்கக்கூடிய பிக்ஸ் ஃபெலிஸ் அவர்கள் போட்டிருந்தார். அதை எப்படி பார்க்குறீங்க? தமிழின தலைவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதெல்லாம் இல்லை, தன்னை பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அதை சொல்கிறது மக்கள் யாரை ஏற்கிறாங்க அப்படிங்கிறதானே.
ம்
மக்கள் மனத்தில் நிலைத்து நீங்கா புகழ் கொண்டு வாழ்கிறது யார் தானே, அதுதானே அது. மண்ணில் வாழ்வதில்ல உயர்ந்த வாழ்வு, மக்களின் மனத்தில் நிலைத்து வாழ்வது தான், இதயத்தில் வாழ்வது தான். அந்த வாழ்க்கையை யார் வாழ்கிறாங்களோ அவங்க தான் வந்து நிற்க முடியும். இது உலகத்துக்கு தெரியும். சும்மா சொல்கிறதுனால ஒருத்தர் சொல்லி இது பண்ணுறதில்ல, மக்கள் தாங்களாக ஏற்கணும். என் தலைவனும் வந்து நான் தான் தமிழ் இனத்துக்கு தலைவன் அவர் ஒருபோதும் சொல்லலை.
ம்
பேரன்பு கொண்டு தன் மக்கள் அவரை நேசித்து தன் தலைவனாக ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ என்னை வந்து தலைவனாக வச்சுக்கன்னு எங்கள் அண்ணன் சொன்னாரா? ராமேஸ்வரத்தில் நான் பேசும்போது எங்கள் தலைவன்னு பேசுனதுக்கே எங்கள் அண்ணன் நடேசன்ட்ட குறப்பட்டிருக்காப்புல. நான் பேச நேரலையில் கேட்டிருக்கும்போது என்ன பாருங்கள், என்ன என்னைய போய் தலைவர்னு சொல்லணுமா? அவங்க ரெண்டு பேருக்குமே என்னை பிடிக்காது, எப்படி தம்பியை வெளியில் வைப்பாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அடுத்த நாள் என்னை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அவர் தன்னை அப்படி சொல்ல விரும்பவும் இல்லை, அது இது இல்லை. சரி, என் தலைவனை தாண்டி ஒரு தலைவன் எங்கே இருக்கான்? நான் செத்தாலும் பரவாயில்ல என் இனம் வாழணும், நான் வீழ்ந்தாலும் பரவாயில்ல என் இனம் எழணும்னு நின்னவே ஒன்றும் இல்லை. என் இனத்தின் விடுதலை தான் என் இறுதி இலக்கு. அதுக்கு விலை தலையே ஆனாலும் தயார்னு நின்னவன் ஒருத்தன் தான். அதனால அவரை நாங்கள் தலைவனாக இருக்கிறோம்.
புரியுதுண்ணா. உங்களுடைய உயிர் போன்ற அந்த நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இவ்வளோ நேரம் எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி அண்ணா.
மகிழ்ச்சி, வணக்கம்.